என்னோட உறவுகளே, என்னோட தங்க பிள்ளைகளே, என்னோட சிங்கக்குட்டிகளே, எனக்கு ஆதரவாக இருக்கும் என்னுடைய உறவுகளே, என்னோட உயிரினும் உயிரினும் மேலான உறவுகளே, இனிய மாலை வணக்கம். மணியை பார்த்தேன், ஸோ அதனால தான் மாலை வணக்கம்னு சொல்கிறேன். ஸோ அத்தா அங்காள பரமேஸ்வரி, ஏ அன்னபூரணி, பயங்கர கேடி அம்மா நீ. ஒரு பொம்பளையாக இருந்துட்டு உண்மையில உனக்கு பாராட்ட வேண்டிய விஷயம்ப்பா. எப்படி மக்கள் எல்லாம் நம்புறாங்க, நம்ப வைக்கிற, உன்னை போய் நம்புறாங்க பாரு. நீ ஒன்றா நம்பர் தேன்னு தெரிஞ்சு உன்னால நம்புறாங்க பாரு. உண்மையிலே உனக்குலாம் மெடல் கொடுக்கணுமா? மெடல் இல்லை, பிரதமர் கையால் உனக்கு அவார்டு கொடுக்கணும். பெரிய விஷயம். உன்னெல்லாம் இவ்வளோ பேர் நம்பி உனக்கு கோயில் வேற கேடு, கோயில் கட்டுறாங்க. கேடு கட்டவன் நாய்தாரி நாய், புடவைக்கு வக்கில்லாமல் ஓடி வந்த நாய், நூற்ற புருஷன் கூட ஓடி வந்த நாய் அன்னபூரணி தே முண்டை. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த பொண்ணுகிட்ட இருந்து புள்ள இருக்குன்னு கூட பார்க்காம அந்த அவன் புருஷனை பிரித்து அவன் புருஷனை நீ கொன்னுட்ட. மொதல் புருஷனோட இருந்து பிரிஞ்சு வந்து ரெண்டாவது புருஷனில் கள்ளக்காதலன், ரெண்டாவது கள்ளக்காதலனோட வாழ்ந்த, அப்புறம் அவன்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிடிங்கிட்டு அவனை கொன்று புதைச்சிட்ட. இப்போ மூணாவது கல்யாணமும் முடிச்சிட்ட. அந்த கேன பையன் இருக்கான் பாரு, கேன கும்முட்டை, அவன் ஏதோ ஃபேமஸ் ஆகணுங்கிறனால அவனை கல்யாணம் பண்ணியிருக்கான் போல. பாவம், அவனுக்கு என்ன கேடியோ கடவுள் தான் தெரியும். ஏப்பா அந்த மக்கள்லாம் எப்படிப்பா அந்த கேடுகட்டவளை நம்புறீங்க? இல்லை எனக்கு ஒரு டவுட், எப்படி நம்புறீங்க? அவ்வளோ போய் சாமிங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமானது, கடவுள் எவ்வளோ சுத்தமாக, நம்ம கோயிலுக்கு போகிறவங்க கூட சுத்தமாக இருக்கணும், கோயில் உள்ளே போகும்போது கூட சுத்தமாக இருக்கணும் வர பக்தர்கள்லாம் நினைப்பாங்க. ஆனால் இவ கேடு கட்டவளையும் கேடு கட்டவ ஒன்றா நம்பர் அயோக்கி பொறுக்கி நாய் இன்னும் என்னென்ன வார்த்தை இருக்கோ எல்லாமே இவளை சொல்லலாம் அந்த கேடு கட்டவளை. இவ சாமின்ட்டு உட்காந்துருக்க, இவளை எப்படி இல்லை நம்புறீங்க நீங்கள்? இவள்கிட்ட போய் காசை ஏன் இறக்குறீங்க? ஒரு புடவைக்கு வக்கில்லாமல் வந்த நாய் நீங்கள் எவ்வளோ நகையை பார்த்தீங்களா, மினுக்குது அப்படியே மேலலாம். பாலிலே குளிக்கிறா போல. ஆமாம், பாலாபிஷேகம் பண்ணால் பால் கலரில் தான் மாறும். என்ன கலரில் இருக்க ஆள், என்ன புடவை, நிமிஷத்து நிமிஷம் ஒரு புடவை, என்ன எவ்வளோ நகை அந்த கேடுகட்ட முண்டைக்கு. பெத்த பிள்ளைய பற்றி கவலைப்படாது கேடுகட்ட முண்டை, அவசாரி முண்டை. ஏண்டி உனக்கு நீ தானடி அந்த பிள்ளைங்களை பெத்த, நீ தானே பால் கொடுத்த, கொஞ்சம் கூட உன் மனசில் ஒரு ஓரமாக கூட உனக்கு பிள்ளைங்க மேலே பாசம் இல்லையா? 0.0 0.1% கூட உனக்கு அந்த பிள்ளை, நீ பெத்த பிள்ளைங்க மேலே பாசம் இல்லை. இப்படி ஊர் மேரி ஏடி முண்டை, சாமி இப்படியாடி கல்யாணம் பண்ணும்? என் மக்களுக்கு நான் கேட்குறேன், சாமி இப்படியே ஒன்று ஒன்றா கல்யாணம் பண்ணிட்டு போவோம், இவ கல்யாணம் பண்ணுறாளே தேவடியான்னு ஓப்பனாக சொல்கிறேன்.
இதுலேயே தெரில இவ சாமியா இல்லை ஒன்றா நம்பர் தேவடியாவான்னு தெரில உங்களுக்கெல்லாம். எப்படி இல்லை இவ்வளோ அடி மட்டமாக அடி முட்டாளாக நீங்களாம் இருக்கீங்க? மக்கள்லாம் ஏன்ல இருக்கீங்க? எவ்வளோ ஆசிரமம் இருக்குது, எல்லாருக்கும் அப்பா அம்மா இருக்காங்க. நம்மளுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு எத்தனை நினைவு தெரிஞ்ச பிள்ளைங்க ஏங்கும். அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு நல்ல துணிமணி வாங்கி கொடுக்கலாம். என்கிட்ட காசு இருந்தாலும் நான் செய்வேன், சத்தியமாக நான் செய்வேன். அவங்களுக்கெல்லாம் போய் செய்யலாம். இவளுக்கு போய் ஒரு கோயில் கட்டுறீங்க, இவகிட்ட போய் தட்சணையை கொட்டுறீங்க, பணத்தை கொட்டுறீங்க. கேடுகட்ட பொறுக்கி முட்டா பொறுக்கி அவ ஒன்னா நம்பர் பொறுக்கி. ஹனிமூன் அடி உனக்கு ஒரு கேடு. ஏண்டி உனக்கு என்ன 18 வயசாடி ஆகுது? தேவ முண்டை, ஏன் மறைவ தேவடியா முண்டைன்னே சொல்கிறேன். ஏண்டி உனக்கு ஹனிமூன் அடி தேவை? ஹனிமூனா உனக்கு? ஹனிமூன் போறீ. உனக்கு என்ன இப்போதான் 26 வயசு ஆகுதா? மூணாவது கல்யாணம் பண்ணிட்டு ஹனிமூன் போறியே, வெக்கங்கட்ட நாயே. வெக்கமா இல்லை உனக்கு? உனக்கு தான் வெக்கமே இல்லையே, வெக்கமே இல்லை. இது ஒரு சாக்குன்ட்டு நீ எவ்வளோ சம்பாதிக்குமோ சம்பாதிக்கிற, எவ்வளோ நகை, என்ன காரு. சொல்றதுல உண்மை எப்படி இருந்தா பார்த்தீங்களா? ஒரு பொண்ணோட புருஷனை பறிச்சு அவள்கிட்ட அந்த புருஷனையும் கொன்னுட்டா. கொன்று அந்த குடும்பத்தை கதற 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 விட்டியடி நீ, கதற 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 விட்டா. அந்த பிள்ளைங்களுக்கு அப்பா வேணும். ஒரு பொம்பளை பிள்ளை முட்டையடி கொன்னுட்டேடி பாவி முண்டை கொன்னுட்டே. இப்போ மூணாவது புருஷன், அடுத்து இவனையும் கொன்னுட்டு நாலாவது புருஷனா? தேவடியா முண்டை, நாலாவது புருஷனாடி உனக்கு? ஏன்டி ஒன்னெல்லாம் தூக்கி எதுக்குடி புழலில் போட மாட்றாங்க? நான் கேட்குறேன், உன்னெல்லாம் எதுக்கு புழலில் போட மாட்றாங்க? இப்படி ஊரை அடித்து உலையில கொட்டிக்கிட்டே ஊரை ஏமாத்துறேடி. உன்னை எப்படி நம்புறாங்க மக்கள்லாம்? சரி, மக்கள் நம்புறாங்க. எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் வேணும். நீ தான் சாமி தானே, உன் சக்தியெல்லாம் எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா பணம் ஏற்பாடு பண்ணி கொடுமா. அப்புறம் நீ சாமி நான் நம்புறேன், உன் காலில் வந்து நான் விழுறேன், ஓகேவா? போகிறம்போக்கு எச்சக்கலை முண்டை. உனக்கு வந்த வாழ்வை பிறகு ஹனிமூன் போகிறாளா? ஹனிமூனு இப்படி கல்யாணம் பண்ணிட்டு போறா, அப்படியே ஊர் மேயிற முண்டை. இவ்வளோ சாமி நம்புறீங்க பாரு நீங்களாம்.